இது ரங்காபுரி சாத்துக்குடி சார், வெறும் 90 ருபீஸ் தான்.
ஓகே.
காய் பாருங்கள், எல்லா செடியிலுமே காய் இருக்கும், பிஞ்சு.
ஓ சரி சரி.
இந்த
எல்லாத்துலேயுமே காய் இருக்குது. தான் பிஞ்சு காட்டுதான் பாருங்க.
90 ரூபா தான் சார் இது.
90 ரூபா தானா?
ஆமாங்க.
ஓகே, இந்த வெரைட்டி 90 ரூபா தான்.
ம்.
பாருங்க,
ஆ ஓகேண்ணா, இறங்கிட்டு வாங்க, வாடகை பார்த்து வாங்கிக்கோங்க.
ஆ சரிங்க சார்.
நல்லாவே இருக்குது.
ஆ சரிங்க சார்.
பாருங்க, ஒரு கொத்து கொத்தாக இருக்குது.
கொத்து கொத்தாக இருக்கு.
இது என்ன ரேட் வருதுண்ணா?
ம். இது பாருங்கள், Vietnam super early.
Vietnam super early. அது எந்த அளவுக்கு ஏர்லினா அங்கே பாருங்க,
ம். பாருங்க, சின்ன செடியிலே வந்து காய் பாருங்க.
செடி சின்னது.
இங்கே பாருங்கள் பிஞ்சு,
உங்கள் பக்கம் வந்து காட்டுதாம்மா.
இங்கே ஒரு பிஞ்சு, இங்கே ஒரு பிஞ்சு. வந்து ஸ்வீட்டாக பண்ணியிருக்கிறாங்க.
ஓகே ஓகே.
நல்லா இருக்கு, சரியான டேஸ்ட்டுங்க சார் அது.
இங்கே பாருங்க,
இது பாருங்கள், மார்க்கெட் லெமன், செடி பூரா காயே.
மார்க்கெட்டில் மண் பாருங்க, எங்கே பார்த்தாலும் காய் தான் உங்களுக்கு.
ஆமாம். இந்த பக்கம் பாருண்ணா,
பாருங்க, ஃபுல்லாக காய் தான் இருக்குது.
செடி மட்டமாக தான் இருக்கும், மொத்தம் அப்படியே நல்ல காய்.
Hey guys, welcome to our YouTube channel. So நான் தான் உங்களோட ஆர்யா. ஓகே, இன்றைக்கான வீடியோவில் வந்து வழக்கம் போல் நர்சரி தான். ஸோ நர்சரியில் வந்து இன்றைக்கி என்ன ஸ்பெஷல்னா, உங்களுக்கு வந்து இன்றைக்கி எல்லாமே பெரிய பிளான்ட்டு. ஸோ பெரிய பிளான்ட்லேருந்து உங்களுக்கு வந்து என்னென்ன இருக்குன்னா, கொய்யாலே வந்து நிறைய வெரைட்டி இருக்குது. அப்புறம் எலுமிச்சை பழத்தில் நிறைய வெரைட்டி உங்களுக்கு பாருங்கள். புதுசாக வந்து முள் சீத்தாலாம் வந்திருக்கு. அது இல்லாமல் வாட்டர் ஆப்பிள், அப்புறம் லிச்சி கூட பெரிய பிளான்ட் வந்திருக்கு. ஸோ இதெல்லாமே எடுத்துகிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு வச்ச உடனே காய், உங்களுக்கு உடனே ஈல்டு வேணும், உடனே வந்து எனக்கு வச்ச உடனே வந்து உங்களுக்கு ஈல்டு வேணும்னு சொல்லி நீங்கள் கேட்டிங்கன்னா, ஸோ இந்த பெரிய பிளான்ட் இருக்குது. இந்த வீடியோ ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு பெரிய பிளான்ட் தான். கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் உங்களுக்கு வந்து 600 700லேருந்தே உங்களுக்கு இந்த ரேட்டெல்லாம் ஸ்டார்ட் ஆகும். ஏன்னா எல்லாமே வந்து ஒரு 2 வருஷம் 3 வருஷம் செடி. இதெல்லாம் பாருங்கள். ஸோ இதெல்லாம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 1.5 வருஷம் 2 வருஷம் செடி. இதெல்லாம் வச்சு உங்களுக்கு இன்னும் ஒரு வருஷத்துலேயே வந்து உங்களுக்கு ஈல்டுக்கு வந்துடும். டிரான்ஸ்போர்ட்டேஷன் தமிழ்நாடு ஃபுல்லாக எந்த ஊர்னாலும் உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட் பண்ணுவார்.
1.5 அடி தானே இருக்கும், இன்னும் 4-5 நாள் நல்லா வரும் நல்லா.
ஸோ வீடியோ ஆரம்பிச்சிடலாம் வாங்க. ஸோ கைஸ், வழக்கம் போல் அண்ணன் இருக்கார்.
ஆமாங்க சார்.
அண்ணன்கிட்ட கேட்டுக்கலாம் என்னென்ன செடி இருக்குன்னு சொல்லிட்டு. அண்ணா, இது என்னென்ன செடின்னு சொல்லுங்க அப்படியே.
இது வந்து தென்னைண்ணா, இது வந்து 1 இயரில் ஈல்டு வந்துடும் சார்.
ஓகேண்ணா.
இப்போ 2 இயர் பிளான்ட்ஸ் இது, 2 இயர்ஸ் பிளான்ட்டு.
ஓகே, 2 வருஷம் பிளான்ட் இது.
அழகாக நெக்ஸ்ட் இயர் இது கங்கா மந்தம் இருக்குது, செவ்வெல்னி இருக்குது, சிஓடி இருக்குது, எம்ஓடி, அப்புறம் இது பொள்ளாச்சி நெட்டைக்குட்டை கூட இருக்குது.
ஓகே, இது தென்னையில் வந்து என்ன வெரைட்டிண்ணா? கங்கா மந்தை. ஓ ஓ சரி சரி. ஓ, எல்லா வெரைட்டியும் இருக்குது.
எல்லா வெரைட்டியும் இருக்குது. அதுதான் ஒரு தனித்தனியாக வச்சுருக்கிறது.
ஓகேண்ணா, தனித்தனியாக வச்சுருக்கு. என்ன ரேட்லேருந்து ஸ்டார்ட் ஆகுதுண்ணா?
ஆமாங்க. இது 700 ரூபாண்ணா.
எல்லாமே 700 தான்.
எல்லாமே ஒரே ரேட், அப்படியே ஃப்ளாட் ரேட்.
ஓகே, 700 ரூபா. ஒரு வருஷத்துலேயே காய் வந்துடும்.
ஆ வந்துடும்ண்ணா.
ஓகேண்ணா ஓகேண்ணா. அது ஒரு ஒரு வெரைட்டி என்ன ஸ்பெஷல் சொல்லிவிடுங்கண்ணா அப்படியே.
இது வந்து இளநீக்கு மட்டும் ஆகும் சார். இது செவ்வெளநீ.
இது செவ்வெளநி இளநீக்கு மட்டும் எவ்வளோ எவ்வளோ தண்ணி இருக்குண்ணா?
ஆமாங்க, இளநீக்கு மட்டும் தான். இது 700 ml வரும். 700 ml வந்துடும் இது.
700 ml வரும். ஓகேண்ணா. அடுத்த வெரைட்டிண்ணா?
இது வந்து பொள்ளாச்சி நெட்டை குட்டை.
பொள்ளாச்சி நட்டை கொட்டை.
நெட்டை குட்டை.
ஓகேண்ணா. இது
இது நெத்துக்கும் ஆகும், இளநீக்கும் ஆகும் சார் இது.
ஓ சரி சரி.
ஆமாங்க.
தேங்காய்.
அவுட்டும் நல்லாயிருக்கும், தேங்காய் பருப்பு நல்லாயிருக்கும் இது.
ஓகே ஓகேண்ணா.
ஆமாங்க.
இது
இது வந்து அரசம்பட்டி குட்டை.
அரசம்பட்டி குட்டை, சின்ன செடியிலே வந்துடுறது.
ம். சின்னதுலேயே வருதுங்க.
ஓகே ஓகேண்ணா. இது என்ன ரேட் வருது?
ஆமாம். எல்லாம் ஒரே ரேட்டு தான், 700 ரூபா தான்.
எல்லாம் 700 தான். ஓகே.
ம்.
இது வந்து எல்லாத்துக்கும் இளநிக்காக எல்லாத்துக்கும் ஆகும். ஓகே ஓகேண்ணா.
எல்லாத்துக்கும் ஆகும்.
சரி, அடுத்த வெரைட்டி என்ன பார்க்கலாண்ணா?
பெங்களூர் மேங்காய்
சரி, மாங்காய் வெரைட்டி. மாங்காய் வெரைட்டியில் என்னென்ன வெரைட்டி இருக்குன்னு சொல்லிவிடுங்க அப்படியே இங்கே.
ஒரு 10 வெரைட்டி இருக்குது சார் இப்போது. இது வந்து பங்கனப்பள்ளி, அது இமாம் பசந்து, அந்த சைடு ஆல் டைமு.
அப்படியே சொல்லுங்கள் என்னென்னு. ஓகேண்ணா. ஓகே
இது பெங்களூரா மல்லிகா நீலம், அந்த பக்கம் கேசர்லாம் இருக்குது சார்.
ஓகே ஓகே. கேசர்
கேசர், புனாசா, சின்ன ரசம், பெத்த ரசம் எல்லாமே இருக்குது.
எல்லாமே உங்களுக்கு பெரிய தான். இது வந்து ஃபுல்லாக காட்டு. இந்த இடம் மட்டும் எவ்வளோ மாங்காய் செடி இருக்குது பாருங்கள். நம்மக்கிட்ட வந்து மாங்காய் செடி தான் ஸ்பெஷலு. எவ்வளோ மாங்காய் செடி வேணாலும் நம்மக்கிட்ட கிடைக்கும்.
இந்த பக்கம் ஆல் டைம் மேங்கோ இருக்குது பாருங்கள். இது வந்து all time mango.
All time mango.
இது
ஸோ இது பாருங்கள், இது உங்களுக்கு ஆல் டைம் மேங்கோ. இதெல்லாம் வந்து இங்கே பாருங்கள், இப்போ வர சீசன்லேயே வந்து உங்களுக்கு வர சீசனே கிடையாது உங்களுக்கு, இது வந்துகிட்டே தான் இருக்கும்.
காப்பு வந்துடும்.
இப்போ ஆமாம், இப்போ இங்கே இப்போ இதெல்லாம் வந்து துளிர் விட்டுச்சுனாலே,
இப்போ மழைன்றனால தான் இந்த பூவெல்லாம் பாருங்கள், ஜாரிஷ் இதெல்லாம். அங்கே பாருங்கள் பூ இருக்குது பாருங்கள், அதில்
இங்கே பாருங்கள், துளிர் விட்டுச்சுனாலே உங்களுக்கு வந்து உடனே வந்து ஈல்டு வர ஆரம்பிச்சிடும்.
பூ இருக்குது பாருங்கள் நல்லா.
இதெல்லாம் என்ன ரேட் வருதுன்னா?
இது மட்டும் தானே ரேட் அதிகம் நம்மக்கிட்ட 1400 ரூபா. மற்ற நர்ஸில் ரேட் அதிகம், நம்மக்கிட்ட 1400 ரூபா தானே.
இது மட்டும் ஓகே 1400 ரூபா. இந்த செடி மட்டும் உங்களுக்கு 1400 ரூபா.
1400 ரூபா. ஆமாம், இது ஆல் டைம். அப்படியே வாங்க. இது பெங்களூரா சார் இது?
எல்லா டைம். இது பெங்களூராவா?
ஆ பாருங்க.
இது பெங்களூர் வெரைட்டி. இங்கே பாருங்கள் எவ்வளோ ஹைட் இருக்குது, அதுக்கு அதுக்கு எவ்வளோ வித்தியாசம் இருக்குது பாருங்க.
ஆமாங்க,
எவ்வளோ ஹைட் இருக்குது, 7 அடி இருக்குது.
7 அடி, 7 அடி வந்துடும். 7 பெங்களூரா சார் இது? ஆ 900.
பெங்களூர் வெரைட்டி. ஓகே, 900. ஓகேண்ணா. ஓகே, அடுத்து வேறு வெரைட்டினா இமா பஸ் என்ன ரேட் வருது?
இமாம் பசந்து. இமாம் பஸ் 700 ரூபா தான் சார் நம்ம நர்சரியில்.
700 தான். ஓகே, இங்கே பாருங்க, இதெல்லாம் உங்களுக்கு 700 ரூபாய்க்கு கொடுக்குறாரு.
ஆமாம், 700 ரூபா தான். 8 அடி, 8 அடி வந்துடும் சார்.
எவ்வளோ பெரிய செடி பாருங்கள், கிட்டத்தட்ட 8-9 அடி இருக்குது. 700.
அந்த சைடு மல்லிகா இருக்குங்க.
ஓகே ஓகேண்ணா. மல்லிகைலாம் என்ன ரேட்னா?
மல்லிகா 900 ரூபாங்க சார்.
900 ரூபா. ஓகே.
ஆமாங்க. இது கேசர்ண்ணா இது
கேசர் பார்த்து சொன்னீங்க.
இந்த செடி.
ஸோ கேசர் வெரைட்டி.
இது வந்து கேசர்.
கேசர் வந்து நல்லா செவப்பாக செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இந்த பழம்.
ஆமாங்க, இதுவும் கேசர் தான்.
நானே சாப்பிட்ருக்கேன். பாருங்க எவ்வளோ பெருசு இருக்குது கேசர் வெரைட்டி.
இதுவும் கேசர்.
கேசர் வந்து என்ன ரேட் வருது? 900ங்களா?
ஆமாம், 900ண்ணா.
ஓகேண்ணா. ஓகே, அடுத்து இந்த நெல்லி வெரைட்டி பார்க்கலாம்.
இது வந்து மலைநெல்லி. ஆ NA7.
அங்கே பாருங்கள், நெல்லிலே வந்து உங்களுக்கு NA7 நல்ல பெரிய காயாக வரும்.
இங்கே பாருங்கள், பிஞ்சு இருக்குது பாருங்கள், பிஞ்சு இருக்குது பாருங்கள்.
இது பிஞ்சே இருக்குது.
இந்த சைடில் பாருங்கள்.
ஓகே, இந்த நெல்லிலலாம் பாருங்கள், இந்த NA7 பிஞ்சே இருக்குது.
அங்கே பாருங்கள், ஒரு கொத்து இருக்குது பாருங்கள், உள்ளார
பாருங்க, ஒரு கொத்து கொத்தாக இருக்குது.
கொத்து கொத்தாக இருக்குது பாருங்கள்.
இது என்ன ரேட் வருதுண்ணா?
இது 900 தான் சார்.
900 தான். ஓகே,
NA7, Krishna, Kanchan, Sakkaya நாலுமே இருக்குது பாருங்கள்.
4 வெரைட்டி இருக்குது.
4 லைன் 4
ஓகே ஓகே. என்னென்ன சொன்னீங்க? NA7 Krishna Sakkaya.
Sakkaya.
ஓ, இவ்வளோ வெரைட்டி இருக்கா?
இது வந்து முல்சிட்டாங்க சார்.
ஓகே, அடுத்து பாருங்கள் முல்சித்தா.
கிராஃப்டட் பிளான்ட் இது. விதை செடி கிடையாது, கிராஃப்டடு.
பாருங்க, கிராஃப்ட் பண்ண செடிகள், கிராஃப்டடு.
இதெல்லாம் உடனே இப்போ சீசனுங்க சார்.
ஓகே ஓகே. இது என்ன ரேட் வருதுன்னா?
900 ரூபாய் தான் சார் இதெல்லாம்.
900 ரூபா. உங்களுக்கு வந்து இது 900 ருபீஸ் வருது இந்த செடி.
ஆமாம், 900.
ஓகே ஓகேண்ணா. ஓகே,
அப்புறம் சீட்லெஸ் லெமன் பாருங்கள், கொத்து கொத்தாக இருக்கும்.
லெமன் வந்து சீட்லெஸ்ஸு. நம்மளதெல்லாம் வந்து பயங்கரமான காப்பு வருதுண்ணா, பிச்சுன்னு வருது காப்பு. நம்ம
அதான் நேற்று ஒரு கஸ்டமர் இங்கே செடி இருந்தது, காய் இருந்தது எடுத்துக்கிட்டார். இங்கே பாருங்க, இந்தாங்க.
இல்லை, அந்த பக்கம் இருக்குது, அந்த பக்கம் இருக்குது. அங்கே பாருங்க.
இங்க பாருங்க எவ்வளோ கொத்து கொத்தாக இருக்குது. இது சைஸ் வந்து இன்னும் பெருசாக வருது. நான் வீட்டில் இருக்குது, அதை நான் உங்களுக்கு அட்டாச் பண்ணி காட்டுறேன்.
நல்லா பெருசாக வரும். ஆமாம் ஆமாம்.
கிட்டத்தட்ட ஒரு 20-30 காய் இருக்குது நான் ஒரே செடியில்.
இது பாலாஜிங்க சார். இது இது 900 இது.
இல்லை இது ரேட் சொல்ல, இது ரேட் சொல்லிட்டு 900 வருது.
ம்.
அதெல்லாம் ஸ்வீட் ஆரஞ்சு.
ஸ்வீட் ஆரஞ்சு அது. ஸ்வீட்டுக்கு கொளிஞ்சி, ஸ்வீட் கொளிஞ்சி வந்து ஸ்வீட்டாக பண்ணியிருக்கிறாங்க.
Okay okay.
நல்லா இருக்கு, சரியான டேஸ்ட்டுங்க சார் அது.
பாருங்க, இதுவும் வந்து உங்களுக்கு ரெடியாக உடனே ஈல்டு, உடனே உங்களுக்கு ஈல்டு இருக்கும்.
900 தான். ம்.
அது 900 ருபீஸ் உங்களுக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக டெலிவரி ஆகும் அது.
900. பின்னாடி தாய்ப்பட்டி லெமன் சார். அப்படி
ஆ ஓகே. இங்கே பாருங்கள், இதெல்லாம் வந்து தாய்ப்பட்டி லெமன்.
தாய்ப்பட்டி லெமன்
தாய்ப்பட்டி லெமன் வந்து உங்களுக்கு ஈல்டு வந்து பயங்கரமாக இருக்கும். அதுதான் ஸ்பெஷல்.
பாருங்கள், அடியிலெல்லாம் காய் இருக்குது.
இல்லை இருந்திருக்கும்.
1200 ரூபாண்ணா அது.
இது 1200.
ஆமாம்
இது ஏன் உங்களுக்கு இது ரேட் ஜாஸ்தி ஏன்னா வந்து உங்களுக்கு சூப்பர் வெரைட்டி இது, எக்கச்சக்கமான காப்பு இது.
ஆமாம்.
டேஸ்ட்டும் ஜாஸ்தினா
ம். கொத்து கொத்தாக காய்க்குண்ணா.
கொத்து கொத்தா காய்க்கும். நீ பாலாஜி லெமன்.
இது பாலாஜி லெமன் இது. ஆமாம்.
ஓகே, இங்கே பாருங்கள், 900 ருபீஸ்.
இது 900 தான்.
பாலாஜி லெமனும் உங்களுக்கு வந்து நிறைய ஈல்டு இருக்கும்.
ஆமாம். இது பாருங்கள், மார்க்கெட் லெமன், செடி பூரா காயே.
மார்க்கெட் லெமன் பாருங்கள், எங்கே பார்த்தாலும் காய் தான் உங்களுக்கு.
ஆமாம். இந்த பக்கம் பாருண்ணா,
பாருங்க, ஃபுல்லாக காய் தான் இருக்குது.
செடி மட்டமாக தான் இருக்கும், மொத்தம் அப்படியே நல்ல காய்.
ஓகே ஓகேண்ணா.
இது
என்ன ரேட் இருக்குண்ணா market lemon, Balaji lemon எல்லாமே 900.
900 தான் சார் லெமன் இதெல்லாம். அது ஒன்று மட்டும் தான் தாய்ப்பட்டி மட்டும் ரேட் அதிகம்.
ஓகே, இப்போ இந்த கொய்யா வெரைட்டி இருக்குது, L49.
இது L49 sir இது.
So பயங்கர இனிப்பு டேஸ்ட்டு பாருங்கள்.
ஆமாம். ம். ஒயிட்டு.
உங்களுக்கு வந்து உள்ளே வந்து ஒயிட்டாக இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
லக்னா 47 வெரைட்டி இது. என்ன ரேட் வருதுன்னா
இது 900 சார் இது.
900 ருபீஸ் வருது.
இது ஒயிட் ஜம்முன்னு ஆகலுங்க சார்.
இது பாருங்கள்.
நீங்கள் போன வீடியோவில் எடுத்தீங்க பார்த்தீங்களா வீடியோ?
ஆ ஆ
அது ஒரு கஸ்டமருக்கு கொடுங்கன்ட்டு அது எடுத்துகிட்டே போயிட்டார்.
அப்படியா?
நல்ல காய் பிஞ்சு.
ஓ சரி சரி.
ஆமாங்க சார்.
இது வந்து வெள்ளை நாவல். இது என்ன ஸ்பெஷல்னால் உங்களுக்கு வந்து வருஷம் 365 நாள் உங்களுக்கு காய் இருக்கும்.
ஆமாங்க.
எல்லா ஆல் சீசன் இது.
அதான்
இது நல்ல மெடிசனல் வேல்யூ நிறைய இருக்குது. என்ன ரேட் வருதுன்னா 1200.
1200ண்ணா இது.
ஓகேண்ணா.
இது ஒன்று மட்டும் ரேட் அதிகம்.
Okay okay.
இந்த பிளாக் ஜமுன் அவல் பாருங்கள், இது 900 தான். பார்த்துங்க, ஈட்டி மாதிரி வரும்.
மூஞ்சிலே குத்துச்சு.
இது பாருங்கள், இது 900 தான் படோலியா.
இது பிளாக்கு. இது வந்து படோலியா வெரைட்டி, நல்லா பெருசாக இருக்கும் அது.
ம்.
இந்த வெரைட்டி 900 வருதுங்களா?
ஆமாம், இது 900 தான் சார்.
ஓகே ஓகேண்ணா. ஓகே, அடுத்த வெரைட்டி பார்க்கலாம். அந்த பக்கம் போயிடலாமா?
அந்த பக்கம் போயிடலாம்.
ஆ ஆஃப் பண்ணிடுறேன். காட்டுது 23 நிமிஷம் தான் காட்டுதா? ஓகே. இந்த வெரைட்டி என்ன சொல்லுங்கள்?
மல்லிகை சார் இது.
இது மல்லிகா வெரைட்டி.
ஆமாம்
இது வந்து எவ்வளோ ஹெல்த்தியாக இருக்குன்னு பாருங்கள். மல்லிகா வந்து உங்களுக்கு பனானா மாதிரி கொஞ்சம் வாலாக வரும், செம டேஸ்ட்டாக இருக்கும். இது சின்னதாக இருக்கும், மெல்லிசாக இருக்கும், சீடே வந்து மெல்லிசாக இருக்கும்.
ஆமாம். கொட்டை சீடு ரொம்ப சின்னதுங்க. ஆமாம். இது நம்ம நர்சரியில் 900 தான் சார்.
900 தான். ஓகே, இது எவ்வளோ ஐட்டம்னு பாருங்கள்.
வெறும் 900 தான்.
அது இதெல்லாம் இப்போ வர சீசன்லேயே உங்களுக்கு ஈல்டுக்கு வந்துடும்.
ம். காப்பு.
ஓகேண்ணா. அடுத்த வெரைட்டி பார்க்கலாண்ணா. அடுத்தது வந்து சப்போட்டா.
இது கிரிக்கெட் பால் சப்போர்ட்டாங்க சார்.
சப்போட்டா அங்கே பாருங்கள்.
இது காலிப்பத்தி வளர்த்துரும்.
நம்ம ஓகே, என்ன ரேட் வருதுண்ணா இது?
ம். இது 1200 சார் இது.
காலிப்பதி கிரிக்கெட் பால் வெரைட்டி இதுங்களா?
ஆமாம். இது கிரிக்கெட் இந்த பக்கம் இருக்குது.
ஸோ இது வந்து கிரிக்கெட் பால் வெரைட்டி.
இது கிரிக்கெட் பால்.
இதுலேயே வந்து உங்களுக்கு காய் இருக்குது, ஒன்று ரெண்டு இருக்குது.
பிஞ்சு இருக்கும் பாருங்க, குண்டாக இருக்கும்.
பாருங்க, நல்லா குண்டு குண்டாக இருக்கும் இது காய்.
ம்.
இது என்ன ரேட் வருதுன்னா 1200.
இது 1200 தான் சார்.
ஓகே, அடுத்த வெரைட்டி இது பாருங்கள்.
ம்.
இது இது அதான் காலிப்பதி.
இதுதான் காலிபை சொல்லிட்டீங்கல்ல.
இது சரி, காலிப்பதி வெரைட்டி. ஓகே, நம்மளது ஸ்டார் ஃப்ரூட்டு.
இது ஸ்டார் ஃப்ரூட் சார் இது.
நம்ம நர்சரியில் வந்து ஸ்டார் வெரைட்டியே ஒன்று எடுத்து சாப்பிட்டே காட்டுறாருங்க.
ஆமாம், இனிப்பு வெரைட்டி இது, ஸ்வீட்டு. ம்.
நல்ல ஒரு பழம் ஒன்று எடுங்கண்ணா.
அது இன்னும் பழுக்கல, மெச்சூரிட்டி வரல.
இதுவே வந்து இல்லை, இதெல்லாம் காய்.
காயுது.
இது பார்க்குறது எப்படி இருக்கும்? இது இன்னும் பெருசு வரும். இங்கே இருக்கு, இங்கே ஒன்று இருக்கு.
சொல்லா.
இது ஓரளவுக்கு பாருங்க,
ஆ ஓகேண்ணா, இறங்கிட்டு வாங்க, வாடகை பார்த்து வாங்கிக்கோங்க.
நல்லாவே இருக்குது. நல்லா இனிப்பு டேஸ்ட்டு. நம்மளது வீட்டில் வச்சது காய் வந்துருச்சு. ஒரே காய் கூட ஓடுறதால இவ்வளோ ஆனாலே புடின்னு போய் சாப்பிட்றாங்க, நல்லா இருக்குதுன்னு.
ம். நல்லா இனிப்பு தன்மை இது.
ஸ்டார் ஃப்ரூட்னா மேக்ஸிமம் புளி வெரைட்டி தான் பார்த்துப்பேன். இது நல்லா இனிப்பு வெரைட்டி. என்ன ரேட்னா அது?
இது 1200ண்ணா.
தைவான் பிங்க்கு. உள்ளே வந்து உங்களுக்கு நல்லா அங்கே பிங்காக இருக்கும், நல்ல டேஸ்ட் இருக்கும்.
அப்படி கொத்து கொத்த. ம்.
இங்கே பாருங்கள், இது எவ்வளோ குத்து குத்தாக இருக்குது.
கிளி ஓவர் கிளி சார் இது. வந்தால் வந்து காய் வந்தால் வந்து நான் விட்டுற முடுக்கிறது கூட இல்லை.
ஆமாம் ஆமாம், கிளியை ஏன் என் மரத்துலேயே வந்து அப்படிதான் கிளி வந்தால் பிச்சுன்னு போயிருதெல்லாம் பாதியிலே வந்து ஓட்டை போட்டு காலி பண்ணிடுது.
ம். ஆமாண்ணா. இது 1100 ரூபாங்க சார் இது.
பாருங்க, இங்கே பாருங்க இவ்வளோ கொத்து. அட்டு வா, 1100 ரூபா வருதுங்களா?
ம்.
ஓகே, இது வந்து உங்களுக்கு 1100 ரூபா வெரைட்டி. ஓகே, அடுத்த வெரைட்டி பார்க்கலாம். இது வந்து அலகாபாத் கொய்யா. ஸோ கொய்யாலே வந்து அலகாபாத் வெரைட்டி.
அலகாபாத்.
இதுவும் பாருங்க, இதோட காப்பு பாருங்க, அங்கே பாருங்க. இது வந்து பூ அப்படியே பூ பயங்கரமாக பூ எடுத்துருக்கு. ஸோ இப்போல்லாம் கொய்யா சீசன் நினைக்கிறேன்.
ஆமாங்க சார்.
என்ன ரேட் இது? என்ன ரேட்னா 1000 ரூபா தான்.
இது 1000 ரூபா தானே.
ஓகே ஓகே.
ம்.
இது என்ன ரேட்டு?
இது வந்து ஆரஞ்சுண்ணா, பூனே ஆரஞ்சு இது.
பூனே ஆரஞ்சு.
ம்.
பூனே ஆரஞ்சு செடி எப்படி இருக்குது பாருங்க.
ம்.
இது நல்லா க்ரீனிஷாக நல்லா லஷ்ஷியாக இருக்குது.
ஆமாம்.
இது என்ன ரேட் வருதுன்னா
இது வந்து 1100 ரூபாங்க சார். ஆமாம்.
1100 ரூபா வருது. ஓகே ஓகே, அடுத்த ரேட்டு பார்க்கலாம்ண்ணா.
இது ரங்காபுரி ஆரஞ்சு சார் இது.
இந்த தாம் எங்கே காட்டு.
இது ரங்காபுரி ஆரஞ்சு இது.
இது ஆரஞ்சுலேயே வந்து உங்களுக்கு ரங்காபுரி ஆரஞ்சு வெரைட்டி.
ம்.
என்ன ரேட் வருதுன்னா அது 1000 ரூபா தான் அந்த பிளான்ட்.
இது 1000 ரூபா தாங்க சார் இது. ம்.
ஓகே, ரங்காபுரி ஆரஞ்சு என்ன ஸ்பெஷல் அது?
இது கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும், டேஸ்ட் இனிப்பு அதிகம்.
ஓகே,
ம். இது பாருங்கள், Vietnam super early.
Vietnam super early. அது எந்த அளவுக்கு ஏர்லினா அங்கே பாருங்க,
ம். பாருங்க, சின்ன செடியிலே வந்து காய் பாருங்க.
செடி சின்னது.
இங்கே பாருங்கள் பிஞ்சு,
உங்கள் பக்கம் வந்து காட்டுதாம்மா,
இங்கே ஒரு பிஞ்சு, இங்கே ஒரு பிஞ்சு.
எவ்வளோ பிஞ்சு இருக்கு பாருங்க.
ஆமாங்க, சைஸ் பாருங்கள்.
இதை காட்டு, நல்லா
இது பூராமே வியட்நாம் சூப்பர் ஏர்லி சார்.
வச்ச உடனே இது எல்லாமே வியட்நாம் சூப்பர் ஏர்லி.
ம்.
எவ்வளோ ரேட் வருதுண்ணா?
இது 1200 ரூபாண்ணா.
1200 ரூபா வருது.
ம்.
ஓகேண்ணா, செடிங்கெல்லாம் உங்களுக்கு 1200 ரூபா. உங்களுக்கு வச்ச உடனே காப்பி எல்லாத்துலேயுமே உங்களுக்கு இருக்கும்.
1200.
இதெல்லாம்ண்ணா
அது வந்து டங் சூர்யா சார்.
Dang Surya red.
பலாலே full reddish இது.
ஓ ஓகே ஓகே.
இது பேர் தான் டங் சூர்யா.
ஓ, இதெல்லாம் எவ்வளோ நாள் ஈல்டு?
இதெல்லாம் உடனே காப்பு தாங்க சார் இப்போது.
ஓகே, இப்போ
ஆமாங்க. மண் எப்பேற்பட்ட மண் கூட வந்துடும் சார். கருப்பு மண் கூட வந்துடும் டங் சூர்யா. இதுனா கூட கொஞ்சம் ப்ராப்ளம்.
ஓ சரி சரி. ஓகே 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 ஓகேண்ணா.
இது சூப்பர் வெரைட்டி சார். இது கூட ஃபுல் ரெட்டுங்க சார். இது ரங்கா, இது 1200ண்ணா இது.
ஓகே, என்ன ரேட் வருது? டங் சூர்யா என்ன ரேட் வருது? அது 1200. ஓகே, இது காட்டுங்க.
ம். இது வந்து இந்த இதே வெரைட்டி ரங்காபுரி சாத்துக்குடி.
சாத்துக்குடி வெரைட்டி. ஓகே,
ஆ,
இவர் ஸ்டார் ஃப்ரூட் கொடுத்ததுலேருந்து சாப்பிடாம இருக்க முடியல.
900 தாங்க சார் இது. இது 900 ரூபா தாங்க சார். இது 900 ரூபா தான்.
இது 900 ரூபா. என்ன ஸ்பெஷல் இந்த வெரைட்டி?
இதாங்க சின்ன இதான். அன்றைக்கி போன வீடியோவில் கூட காமிச்சல, ஃபுல் காய் இருந்துச்சு இல்லைங்களா, அதே வெரைட்டி தான்.
ஆ ஆமாம்.
எல்லா ஆல் டைம் மாதிரி இது.
ஓகே, எல்லா டைமும் பிஞ்சு இருக்குது.
எல்லா டைமும் வந்து பிஞ்சு இருக்குது இதில்.
ஓகே ஓகே ஓகேண்ணா.
ஆமாம், சரியான பிஞ்சு
இது பார்த்துட்டோம். இந்த வெரைட்டி பார்க்கலாம்.
பார்த்தாச்சு. இது பப்ளி மாஸ் ரெட்டுங்க சார். இது ரெட்டு.
பப்ளி மாஸ்லேயே உங்களுக்கு உள்ளே நீங்கள் பார்த்துருப்பீங்க நிறைய செடி. இது வந்து பெரிய செடி.
ஆமாம், பப்ளி மாஸ்லேயே ரெட்டு.
பப்ளி மாஸ்லேயே உங்களுக்கு ரெட்டு பெரிய செடி.
ஆமாம், இது 1200 ரூபாண்ணா இது.
என்ன ரேட் வருது? இது 1200.
ம்.
ஓகே. அடுத்து பாருங்கள், ஆப்பிள் பார் ரெட் ஜுஜுபி.
இது ஆப்பிள் பார் ரெட்டுங்க. இது வந்து கல்கட்டா வெரைட்டி.
ஜுஜுபினா உங்களுக்கு வந்து சீமேலந்த.
இது சீமேலந்த.
அங்கே பாருங்கள், எல்லாத்துலேயுமே வந்து உங்களுக்கு ரெடியாக இருக்குது.
ஆமாங்க.
நம்ம பார்த்த எல்லாத்துலேயுமே காய் இருக்குது உங்களுக்கு.
ம்.
இது என்ன ரேட் வருதுன்னா
இது வந்து 1200ண்ணா.
1200.
ம். இது வந்து கோல்டன் சீதா போல் இது.
சீத்தாலே வந்து கோல்டன் சீதா கிட்டத்தட்ட இவ்வளோ இவ்வளோ பெருசு வரும்.
ஆமாம், கோல்டன் சீதா பெரிய பெருசு, அரை கிலோவுக்கு மேலே தான் வரும்.
ஒரு பழமே அரை கிலோ வரும். அரை கிலோ, அரை கிலோவுக்கு மேலே இருக்கும்.
ம்.
அது இல்லாமல் உங்களுக்கு கொட்டை சின்னசாக இருக்கும், உள்ளே வந்து சதை ஜாஸ்தியாக இருக்கும். டேஸ்ட்டும் புளிப்பு கலந்து இனிப்பு சூப்பராக இருக்கும்.
இது 1100 ரூபாங்க சார்.
1100 ரூபா வருது இந்த வெரைட்டி.
ஆமாம். இது வாட்டர் ஆப்பிள் ரெட்டு.
வாட்டர் ஆப்பிள்லேயே உங்களுக்கு ரெட் வெரைட்டி பாருங்கள்.
ஆமாம்,
இது வந்து உங்களுக்கு வாட்டர் ஆப்பிளே ரெட்டு.
நல்ல புஷ்ஷியாக இருக்கும் செடி.
ஓகே, நல்லா எப்படி இருக்குது பாருங்கள்.
நல்லா. ம்.
என்ன ரேட் வருது அது?
இது வந்து 1000 ரூபா தானே.
1000 ரூபா.
ம்.
ஓகே.
இது வந்து பாரி ஒன் சாத்துக்குடி இருக்குது சார். உள்ள பாரி ஒன்று இருக்குது பாருங்க காய்.
சாத்துக்குடியிலே பாரி ஒன் பாருங்க, பாரி ஒன் சாத்துக்குடி பாருங்க எப்படி இருக்குது. எல்லாமே முரட்டு சைஸ் தான் காய்ங்கெல்லாம்.
இது பாரி ஒன் சாத்துக்குடி சார். பிஞ்சியும் இருக்குது பாருங்க.
ஓகே ஓகே, எல்லாமே பிஞ்சு ரெடியாக.
ம்.
என்ன ரேட் வருதுன்னா 1200.
1200ண்ணா. இன்றைக்கி வேலூர் லிச்சி.
லிச்சி காட்டணும், லிச்சி காட்ட மறந்துட்டேன்.
இது பாருங்க, இது பாருங்க, இது லலித்து. இது வந்து பல்பு மாதிரி வரும் காய்.
லலித் கொய்யா.
ஆமாம்,
ஓகே, லலித் கொய்யா பாருங்கள். என்ன ரேட் லலித்து?
900 ரூபா தானே அது.
900 ரூபா. அடுத்து பாருங்கள் லிச்சி பாருங்கள்.
ம். லிச்சி.
லிச்சி இருந்தால் இவ்வளோ பெரிய பிளான்ட்டெல்லாம் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பே இல்லை.
ஆமாம், 900 தான் சார் லிச்சி.
900 ரூபா உங்களுக்கு.
ஆமாம், 900. 50 கேஜி பேக்கில் 900 தான்.
900 ரூபாய்க்கு. ஓகே, 100 கிலோ பேக்குங்களா அது?
ம். 50 kilo sir.
ஓ, 50 kilo bag. Okay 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 okay.
21 by 21. இது ஆஃப்ரிக்கன் மகாகனி கயா, ஒரிஜினல் கயா சார் இது.
Original Kaya. இது வச்சிங்கன்னா நல்லா 2 வருஷத்தில் வந்து பயங்கரமாக வளர்ந்துட்டு போயிடும்.
ம்.
அது 120 ரூபா.
120 ரூபாண்ணா.
ஓகே, டிம்பருக்கு சார்.
அதிகமாக எடுத்தாங்கன்னா லெஸ் பண்ணிக்கலாம் கொஞ்சம்.
ஓகே, டிம்பருக்கு யூஸ் ஆகும்.
ஆமாம், டிம்பருக்கு full valuable food.
Okay okay, எல்லாமே 5 அடி 6 அடியில் இருக்குது.
ம்.
ஓகே, நான் அடுத்து பார்க்கலாம். அதெல்லாம்
எல்லாம் ரங்காபுரி.
இல்லை, இதெல்லாம் காட்டிடலாம்.
அது மாஞ்செடி சார். அது நாம் ஒட்டு கட்டுறோம் இல்லைங்களா, சந்தூர் தானே நம்ம ஒரிஜினல் இது.
ஆ ஆ இதெல்லாம் வந்து இவரோட ஒரிஜினல் வெரைட்டி. இந்த சட்டியில் இருக்கிறதெல்லாம் சட்டி, அது சட்டியில் இருக்கிறது காட்டுங்க.
ஆமாங்க, அந்த பக்கம் இருக்கு.
இது எல்லாமே சட்டியில் இருக்குது. இந்த சட்டியில் இருக்கிற வெரைட்டி எல்லாமே வந்து அண்ணனோட ஓன் வெரைட்டி. இவர் வந்து இங்கே மேனுஃபேக்சர் பண்ணுறாரு. என்னென்ன மேனுஃபேக்சர் பண்ணுறீங்க, என்னென்ன செடினா அதை அப்படி சொல்லுங்கள்.
இது ஒரு 10 வெரைட்டிக்கு மேலே இருக்குது சார் இதெல்லாம்.
நீங்கள் மேனுஃபேக்சர் பண்ணுறதா?
பெங்களூரா, செந்தூரா, இமாம் பசந்த், பங்கனப்பள்ளி, மல்லிகா, அல்ஃபோன்ஸா, நீலம், கல் நீலம், அப்புறம் இது இருக்குங்க, மல்கோவா, காலாப்பாடு எல்லாமே இருக்குது, இங்கே இருக்குது.
ஆ ஓகே. ம் ம் கல் நீளம், இதெல்லாம் பண்ணுறீங்க. ஆ ஓகே. இந்த எல்லா வெரைட்டியும் இருக்குது.
ஆமாங்க.
என்ன ரேட்லேருந்து ஸ்டார்டிங் ஆகுதுண்ணா?
இது வந்து 60 ரூபாண்ணா.
60 ரூபா.
Second quality.
Second quality. Okay
ஆமாம், ஃபஸ்ட் குவாலிட்டி 100 ரூபா, 100 ரூபா, ஒரு செடியை பொறுத்து.
ஓகே. அதான் செகண்ட் குவாலிட்டிக்கு ஃபஸ்ட் குவாலிட்டிக்கு என்ன வித்தியாசம்?
முதல் தரம் வந்து ரொம்ப ஹைட்டாக இருக்கும். செகண்ட் குவாலிட்டி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 அடி தான் சார் இருக்குங்க.
ஓ சரி. ஓ, அதுதான் ஃபஸ்ட் குவாலிட்டி செகண்ட் குவாலிட்டின்னு பிரிக்கிறீங்க.
ஆமாம் சார்.
ஹைட் வச்சு தான் பிரிக்கிறீங்க.
ஆமாம், ஹைட்டை வச்சு தான் பிரிக்கிறது.
ஓகே ஓகே. அந்த செடியோட தரத்தில் எந்த வித்தியாசமும் இல்லை.
இல்லை இல்லை, அதெல்லாம் ஒன்று தான்.
ஓகே ஓகே.
ஹைட்டில் கொஞ்சம் அவங்க இது பண்ணிக்கிறாங்க சார்.
சரி, இப்போதைக்கு பெரிய செடி பார்த்தாச்சு இந்த வீடியோவில்.
ம்.
ஸோ இந்த வீடியோவில் வந்து நீங்கள் எந்தெந்த செடி பார்த்துருப்பீங்க? இப்போ பலாப்பழமே இவ்வளோ பெருசாக வந்திருக்கு. அந்த அளவுக்கு ரெடியாக ஈல்டோடு இருக்குது. என் கையில் கூட பாருங்கள், ஸ்டார் ஃப்ரூட்டு அப்படியே சாப்பிட்டு வச்சுருக்கேன். எல்லாமே உங்களுக்கு எல்லா செடி எந்த செடி எடுத்தாலும் வந்து உங்களுக்கு பழத்தோடயே இருக்குது. நீங்கள் எதுனாலும் வாட்ஸ்அப்பில் அண்ணனோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே கொடுக்குறேன். அந்த நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணி நீங்கள் ஆர்டர் உங்களுக்கு தேவையான ஆர்டர் வந்து வாட்ஸ்அப்பில் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் எந்த தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கே இருந்தாலும் உங்களுக்கு கொரியர் கிடைக்கும். MSS இல்லை A1 இல்லைனா ரெண்டு இடத்துல பண்ணிக்கலாம்.
ஆமாங்க சார். ம்.
ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருக்க நம்பரை பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து ஏதாவது டிப்ஸ் ஏதாவது இருந்தால், இந்த செடி எப்படி வளர்க்கணும் அந்த மாதிரி டிப்ஸ் ஏதாவது இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோ போடும்போது நான் அந்த கமெண்ட்டை வந்து நான் உங்களுக்கு வீடியோவில் ப்ளே பண்ணுறேன். ஸோ thanks for வாட்சிங். அடுத்த வீடியோ மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பை பை கைஸ்.